வானவில் ஒரிஜினல் நாட்டு சர்க்கரை, வானவில் பேரிச்சம்பழம். தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் உள்ள தொடர்பு எண்களை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Megam channel. இன்னைக்கு தமிழ்நாட்டையே வந்து ரொம்ப சோகத்தில் இருக்கோம் அப்படின்னா அது வந்து பலி எண்ணிக்கை வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கள்ளச்சாராயத்தினால 40க்கும் மேற்பட்டோர் வந்து பலி எண்ணிக்கை இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடே ரொம்ப சோகத்தில் ரொம்ப எல்லாரும் உற்று நோக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா கள்ளக்குறிச்சியில கருணாபுரம் இந்த கிராமத்துல கள்ளச்சாராயம் அப்படின்ற ஒரு விஷயத்தினால் அந்த கிராமமே இன்னைக்கு வந்து ரொம்ப அழுகையில சோகத்துல மூழ்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு காரணம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா சட்டத்துக்கு விரோதமா விற்கக்கூடிய இந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு மக்கள் வந்து இறந்திருக்காங்க. இது வந்து முதல் தடவை அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, போன வருஷம் இதே மாதிரி நடந்துச்சு, அதுக்கு முன்னாடியும் நடந்திருக்கு. ஸோ அடுத்தடுத்த விஷயத்துல நம்ம என்ன படிப்பனை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் வந்து குற்றங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. கிட்டத்தட்ட இந்த கிராமத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 150 பேர் வந்து இந்த கள்ளச்சாராயம், அதாவது எரிசாராயம் அப்படின்றத குடிச்சு ரொம்ப சீரியஸான நிலைமையில இருக்காங்க. இந்த 150 பேர்த்துல 40க்கு மேற்பட்டோர் வந்து இறந்திருக்காங்க, செய்திகள் வந்து கிடைச்சிருக்கு. இவங்க எங்கெங்க அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சேலம், விழுப்புரம், புதுச்சேரியில ஜிப்மர் மருத்துவமனை, இந்த 3 இடங்கள்ல இவங்க வந்து உயர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல 40க்கும் மேற்பட்டோர் வந்து இறந்திருக்காங்க. இந்த 40க்கும் மேற்பட்ட இறந்தவங்க அவங்கவுங்க வீட்டுக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்க வந்து அந்த கிராமமே, அந்த மக்களே வேலை செய்யல, சரியா சாப்பிடல, ரொம்ப சோகத்துல இருக்கிறாங்க. இவ்வளோ சோகம் நமக்கு முன்னாடியே ஒரு விழிப்புணர்வு இருந்திருந்தா இந்த மக்கள் வந்து இவ்வளவு சோகத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைஞ்சிருக்கும். ஸோ ரொம்ப உற்று நோக்கக்கூடிய விஷயம், ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். மக்கள், சாதாரண மக்கள், அடித்தட்டு மக்கள், அன்றாட கூலி வேலை, குளத்து வேலைக்கு போறவங்க இந்த சம்பவத்தினால பாதிக்கப்பட்டு இறந்திருக்காங்க அப்படின்றது இன்னைக்கு தமிழ்நாடுல இந்தியா முழுக்கவே இந்த அவேர்னஸ் வந்து தேவை அப்படின்றது விஷயமா இருக்கு. இவ்வளோ 40க்கு மேற்பட்டோர் வந்து இறந்து போறதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சம்பவம் நடக்கும்போது முதல் நாளே வந்து ஒரு 5 பேர் வந்து இந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு இறந்துருக்கிறாங்க. ஸோ அங்க உள்ள இறந்தவரோட ஒரு மனைவி வந்து பார்த்தோம் அப்படின்னா கள்ளச்சாராயம் குடிச்சு என்னுடைய கணவர் வந்து இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொல்றாங்க. ஆனா அந்த மாவட்ட நிர்வாகம், கலெக்டர் வந்து பார்த்தோம் அப்படின்னா வாந்தி பேதி வந்து இவங்க இறந்திருக்காங்க, கள்ளச்சாராயத்தினால இவங்க குடிச்சு இறக்கல அப்படின்னு சொல்லிட்டு தகவலை வந்து வெளியிடுறாங்க. இதனால வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த சாராயத்தை குடிச்சவங்க முதல் சிகிச்சை எதுவும் எடுக்காம அவங்க அவேர்னஸ் இல்லாம இருந்த காரணத்தினால இவ்வளோ பலி எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அந்த விஷயத்தை வந்து குற்றம் சாட்டுறாங்க. ஸோ அவங்க கோரிக்கை அப்படின்றது ஒரு நியாயமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அந்த சம்பவத்தை மறைக்காம வெளிப்படையா சொல்லியிருந்தோம் அப்படின்னா அவங்க சிகிச்சை பெற்று ஓரளவுக்காவது இந்த பலி எண்ணிக்கை குறைச்சிருக்கலாம் அப்படின்றதான் இன்னைக்கு மக்களோட ஆதங்கம் வந்து அதிகமாக இருக்கு. சேலம் கள்ளக்குறிச்சி பகுதியில் கல்வராயன் அப்படின்ற ஒரு மலைப்பகுதி இருக்கு. இந்த மலைப்பகுதியோட சதுர கிலோமீட்டர் வந்து பார்த்தோம்னா 1095 சதுர கிலோமீட்டரா இருக்கு. ஸோ இந்த மலையில மலைவாழ் மக்கள், கிராம மக்கள் அதிகமாக இருக்காங்க. இங்க வந்து ஊடுருவி அதிகமான முறையில வந்து இந்த கள்ளச்சாராயம் புழக்கம் வந்து அதிகமாக இருக்கு. இது வந்து பரவலாக அங்கே விற்கப்படுகிறது, ரொம்ப எளிமையாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பகுதி மக்கள் ரொம்ப குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. இந்த கள்ளச்சாராயம் அப்படின்ற சம்பவம் ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு. ரொம்ப வந்து மக்கள் அனைவரும் உற்று நோக்குறாங்க. அந்த பகுதி மக்கள் வந்து ரொம்ப சோகத்துல இருக்கிறாங்க. ஆனா அரசு வந்து ஒரு ஒரு விதத்திலையும் நடவடிக்கை எடுக்கிறாங்க, எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது மக்களாகிய நம்ம வந்து ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தை நம்ம குடிக்கக்கூடாது, முற்றிலும் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட சப்போர்ட்டும் அரசு நிர்வாகமும் சரியா இருந்தாதான் ஒரு விஷயத்தை நம்ம சாதிக்க முடியும். ஸோ இதில் வந்து நிறைய லூப் ஹோல்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஆளுங்கட்சியை சொல்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய அரசியல் இருக்க முக்கியமான பிரமுகர்கள், காவல்துறை இவங்க சப்போர்ட்டில் தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதி மக்கள் அங்கே கூடிய இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் தாண்டி மக்கள் வந்து வாங்கலை அப்படின்னா இந்த புழக்கம் வந்து எப்படி வரும்? ஸோ மக்களாகிய நமக்கு வந்து ரொம்ப அவேர்னஸ் வேணும். எந்த பொருளை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது. ஒரு ட்ரெஸ்ஸு போட்டாலே வந்து நம்ம அவ்வளோ தூரம் பார்த்து எடுக்கக்கூடிய நம்ம மக்கள் ஒரு சாதாரண கள்ளச்சாராயம் அது ரொம்ப ஈஸியாக தயாரிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது வந்து குடிச்சா இவ்வளோ பேர் இறந்துருக்காங்கன்றது முன்னாடியும் நம்ம தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை குடிக்கக்கூடாது அப்படின்ற அவேர்னஸ் வந்து மக்களாகிய நமக்கு வந்து வரணும். மக்கள் வந்து ஒரு ஒருத்தருக்கும் வந்து வரணும். ஸோ அரசு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த குடும்பங்களுக்கு வந்து இறந்தவங்களுக்கு 10 லட்சம் நிதி உதவி வந்து கொடுத்துருக்குறாங்க. அரசு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா தலா ஒரு ஒருத்தருக்கும் 50,000 ரூபாய் நிதியுதவி வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுல வந்து அரசு வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இதை இரும்பு கரணம் கொண்டு அடக்கணும்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்ல ரொம்ப முக்கியமான ரூல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏடிஎஸ்பி போட்டு ஒரு 300 காவல் அதிகாரிகள் வந்து அந்த பகுதியை ரோந்து போகணும், ரொம்ப பாதுகாப்பாக வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி இந்த சிஸ்டம் இருக்கு. இந்த சிஸ்டத்தெல்லாம் மீறி தான் இந்த விஷயம் வந்து நடக்குது. மக்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அரசாங்கத்துக்கு நேரடியாக 105 81 அப்படின்ற இந்த எண்ணில் நமக்கு யாராவது கள்ளச்சாராயம் செய்யறாங்க, இல்ல கடத்துறாங்க, விற்கிறாங்க அப்படின்ற தகவல் கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம நேரடியா 105 81 அப்படின்ற டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணி நம்ம இன்ஃபார்ம் பண்ணோம்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் அங்கங்க அப்பப்பயே தடுத்திருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய விஷயமா இன்னைக்கு வந்து இவ்வளோ ஒரு உயிரிழப்பு வந்திருக்காது அப்படின்றது நம்மளும் அரசாங்கமும் சேர்ந்து ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணி பண்ணணும் அப்படின்றதான் ஒரு நல்ல கருத்து. கள்ளச்சாராயம் கொடுத்து ஒரு நபர் வந்து இந்த மாதிரி இறக்கக்கூடிய சூழல் வந்து இருக்கு அப்படின்னா இதை வந்து அரசு மருத்துவ டாக்டர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். கள்ளச்சாராயம் அப்படின்றது மெத்தனால் அப்படின்ற ஒரு கெமிக்கல்னால தான் இந்த உயிரிழப்பு வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மெத்தனால் வந்து ரத்தத்துல பார்மால்டிஹைடாக மாறி பின்பு ஃபார்மிக் அமிலமாக மாறுது. இந்த ஃபார்மிக் அமிலம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிவப்பு எறும்பு வந்து நம்மளைய கடிச்சிச்சு அப்படின்னா அப்போ உருவாகிறதா இந்த ஃபார்மிக் அமிலம். அவ்வளோ தூரம் வந்து வீரியமாக இருக்குன்னு சொல்றாங்க. ஃபார்மால்டிஹைடு அப்படின்ற ஒரு இந்த கெமிக்கல் வந்து எதுக்காக நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஒரு இறந்த உடம்பு கெட்டு போகாம இருக்கிறதுக்கு அதை பதப்படுத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடிய கெமிக்கல் தான் மெத்தனால் ஃபார்மால்டிஹைடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விஷம் கலந்த இந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சவங்களுடைய எப்படி நம்ம கண்டறியலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 12 மணிலிருந்து 24 மணி நேரம் வந்து அவங்க உடம்புல எதுவுமே தெரியாது, சாதாரணமாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி மருத்துவர் சொல்றாங்க. அந்த 24 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வாந்தி, மயக்கம், கண் பார்வை குறைபாடு, காது கேளாமை, இந்த சின்ன சின்ன சிம்டம்லாம் வந்து உங்களுக்கு அறிகுறியா தெரியும் சொல்றாங்க. 24 மணி நேரத்துக்குள்ள நம்ம ஃபர்ஸ்ட் எய்டு வந்து பண்ணல அப்படின்னா சிறுநீரக இழப்பு, நரம்பு மண்டல பாதிப்பு, காது கேட்காது, கண் பார்வை குறைபாடு இதெல்லாம் ஏற்பட்டு ஃபைனலா இந்த எரிசாராயத்தை குடிச்சவங்க இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் வந்து சொல்றாங்க. உயிருக்கு நம்ம பிழைச்சாலும் இவங்க வந்து டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா சிறுநீரக பாதிப்பு, கண் பார்வை, காது கேட்காது, இது ஏதாவது ஒரு டிஃபால்ட்டா பிரச்சனை வந்து இருக்கும். ஸோ பழையபடி அவங்க ஆக்டிவா செயல்பட முடியாது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்றாங்க. ஸோ அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா இந்த விஷயம் நடக்கக்கூடாது, நடக்கிறதுக்கு முன்னாடியே தடுக்கணும். நம்மளும் அவேர்னஸாக இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி உயிரிழப்பெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கலாம். ஸோ இந்த விஷயத்துல பொதுவாக நம்ம அரசாங்கத்தை மட்டும் சொல்லாமல் மக்களுக்கும் வந்து அதில் கடமை உணர்ச்சி இருக்குது. ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் வந்து ஒரு அவேர்னஸ் வந்து கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷச்சாராயத்தை குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லணும். விஷச்சாராயத்தை காய்ச்சறவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தொழில் வந்து பண்ணக்கூடாது, இது நீங்கள் வேற தொழிலுக்கு மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அரசாங்கமும் குழுக்களும் என்ஜிஓக்களும் வந்து ஒரு அட்வைஸை வந்து பண்ணுனாங்க அப்படின்னா அவங்க காய்ச்சல அப்படின்னா குடிக்க மாட்டாங்க. குடிக்கிறவங்களுக்கு இதனால ஏன் குடிச்சா நம்ம இறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றது அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணணும். அப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி உயிரிழப்பு சம்பவங்கள் அடிக்கொருக்க நடக்காது அப்படின்றது நம்மள மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. ஸோ இந்த நேற்று சம்பவம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த உயிரிழப்பு அதிகமாக ஆக ரொம்ப வந்து பரபரப்பா இருக்கு. அந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரமே வந்து ரொம்ப பரபரப்பா இருக்கு. உதயநிதி ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, விஜய், அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சி சீமான், இப்ப பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எல்லாமே வந்து அங்க போய் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு வந்து ஆறுதல் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுடைய மக்கள் எல்லாருமே அவங்க சீரியஸாக இருக்கவங்க எல்லாரும் வந்து உயிர் பிழைச்சு வரணும். பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க கூடாது அப்படின்றது எல்லாரும் வந்து இறைவனை வந்து பிரார்த்திக்கலாம். இந்த மாதிரி தப்புக்கள் இனியும் நடக்காம அரசாங்கமும் மக்களும் எல்லாரும் சேர்ந்து வந்து நம்மளுடைய மக்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றத இந்த வீடியோ மூலியமா தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி ஒரு வருத்தமான சம்பவத்தை நம்ம பத்தி பேசக்கூடாது, அந்த மாதிரி நிகழ்வும் நடக்கக்கூடாது அப்படின்றத நம்மளை வந்து கடவுளை வந்து பிரார்த்திக்கலாம். நன்றி, வணக்கம்.